விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு.
எல்லாம் நிறையா இருக்குது சார். செங்கல் நீர் பூவை பற்றி பேசுகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வசியத்துக்கு மிகவும் உகந்தது செங்கல் நீர் பூ அப்படிம்பா. செங்கல் நீர் பூ உலகத்தில் எங்கேயுமே விளையாது, சவால் விட்டு சொல்கிறேன். திருவாரூரில் மட்டும்தான் இருக்குது செங்கல் நீர் பூ. செங்கல் நீர் ஓடை அப்படின்னு பேர். இந்த கருப்பு மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் கருப்பு மாந்திரிகம் பற்றிய புத்தகங்கள் இருக்குது. திதி சூனிய ஜாதகம்னு பேர். அதான் நிறைய பேர் யூடியூப்பில் போடுறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்கும். பரிகாரம் என்பது நாமே நம்மளுடைய உடலால் அந்த இடத்துல போய் நின்று நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனமும் நம்மளுடைய எண்ணமும் இறைவா நீயே கதி. தனுசு ராசிக்காரங்களுக்கு மல்லிகை மலர் ஆகாது. மல்லிகை மலருடைய வேரையை எடுத்து இவனுக்கு நீ பஸ்பம் பண்ணிட்டு மை போட்டு கொடுத்தனா எப்படி வேலை நடக்கும்? எது யாருக்கு உகந்ததுன்னு பார்த்து தான் நம்ம வந்து பண்ணணும். துளசி தனியாக இருந்துச்சுன்னு சொன்னாவே அந்த குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் என்பது இருக்காது. ராகு கேதுனால கஷ்டப்படுறவங்க கிட்டத்தட்ட நான் சொல்கிறத செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதில் நூற்றுக்கணக்கான கமெண்ட் வரும்.
arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் சித்தர் வழிபாடு மூலமா அவரை நாடி வர்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் ஐயா sidhar dhasan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் ஐயா. பொதுவாக மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து சொல்லாடல் வந்து பிரபலமான ஒரு சொல்லாடல்னே சொல்லலாம். அந்த கருப்பு மாந்திரிகம் அப்படின்னா என்ன? அது இப்போ புழக்கத்தில் இருக்கா?
நான் ஆன்மீகத்துக்கு வந்த ஆரம்ப காலகட்டம் தேடுதல், அந்த காலகட்டத்தில் என்னுடைய குருநாதர்கள்ட்ட இந்த கருப்பு மாந்திரிகம் பற்றி கேட்கும் பொழுது கருமஞ்சள்னு ஒன்று இருக்கும், கருப்பு மஞ்சள்.
ம் ஆமாம்.
இந்த கருப்பு மஞ்சளை எடுத்து, ஆனால் கருப்பு மஞ்சள்லாம் இங்கே விற்கிறதில்ல, அதெல்லாம் கருப்பு மஞ்சள் இல்லை. கருப்பு மஞ்சளுடைய பூர்வீகம் தாய்லாந்து தான், அங்கே தான் ஒரிஜினல் இருக்குது.
இப்போ
நான் உடனே இங்கே இருக்கிற பொட்டி கடையிலையும் நாட்டு மருந்து கடையிலையும் போய் கருப்பு மஞ்சள் வாங்கினேன். அதெல்லாம் இல்லை, கருப்பு மஞ்சள் மாதிரி அது வேற.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா, அந்த கருமஞ்சள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அது ஏதோ நிறைய பவர் இருக்குது, அதுக்கு நிறைய விலை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கள்ள மார்க்கெட்டில் விற்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு.
அதெல்லாம் நிறையா இருக்குது சார். செங்கல் நீர் பூவை பற்றி பேசுகிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வசியத்துக்கு மிகவும் உகந்தது செங்கல் நீர் பூ அப்படிம்பா. செங்கல் நீர் பூ உலகத்தில் எங்கேயுமே விளையாது, சவால் விட்டு சொல்கிறேன். செங்கல் நீர் பூ என்கிட்ட இருக்குன்னு எவனா சொன்னானா என்கிட்ட வரட்டும், நம்ம லைவாக வந்து விவாத மேடை வச்சுக்கலாம். என்ன காரணம் என்றால், இந்த பிரபஞ்சம் முத முதல்ல தோன்றிய போது உருவானது வந்து ஒரு உயிரினம்னு சொன்னால் அது புல்லினம் தான். அந்த புல்லினம் எங்கே உருவானதுன்னு கேட்டிங்கன்னா திருவாரூரில். அந்த புல்லினம் எதுன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல்.
சிவபெருமான் மனித உடலோடு வாழ்ந்தது திருவாரூர். இந்த திருவாரூரில் சிவபெருமானுக்கு படைக்கக்கூடிய அந்த பூக்களில் மிகவும் முக்கியத்துவம் பெறக்கூடிய பூன்னு சொன்னால் செங்கழநீர் பூ. இந்த செங்கழநீர் பூவு கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் இடத்துல அந்த தேகேச பெருமானுக்காகவே அதை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடத்தில் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே செங்கல் நீர் பூ இருக்குதே தவிர வேற எங்கேயும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
எங்கேயும் கிடையாது. திருவாரூர்
அமெரிக்கா, லண்டன்லாம் நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தோம். அமெரிக்கா, லண்டன், ரஷ்யா பெரிய பெரிய சயின்டிஸ்ட் விஞ்ஞானியெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு அங்கே விளையுதான் விளையல.
அந்த மண்ணில் மட்டும்தான் விளையுது.
திருவாரூரில் மட்டும்தான் இருக்குது செங்கல நீர் பூ, செங்கல நீர் ஓடை அப்படின்னு பேர். திருவாரூர் போனீங்கன்னா செங்கல நீர் ஓடை எங்கே இருக்குன்னு கேளுங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த பூ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து தலைக்கலன்னாலும் அங்கே தரமாட்டாங்க. அந்த பூ சிவபெருமானுக்கு மட்டும்தான். சிவபெருமானுக்கு பூஜை செய்ததற்கு பிறகு அதை வேணா நீங்கள் பிரசாதமாக வாங்கிக்கலாம். மலர்ந்த மலர்கள் அவருக்கு மட்டும்தான் சொந்தம். அதை மாதிரி நாம் ஒரு ஒரு விஷயத்திலையுமே ஒரு ஒரு இது இருக்கு.
கண்டிப்பாக.
அப்போ வந்து இந்த கருப்பு மஞ்சள் அதே மாதிரி கதை தான் இதுவும். அது தாய்லாந்தில் தான் இருக்கு ஒரிஜினல்.
ஓகே.
ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு ட்ரம்ஸ் சிவமணி தாய்லாந்து அடிக்கடி போயிட்டு வருவார்.
ம் ம்
அவரும் சொல்வார். அதெல்லாம் எடுத்து ஸ்தம்பன மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம ஒரு பஸ்ஸில் ஏறிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு அதை அடைச்சி வச்சுட்டு அந்த ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பஸ்ஸு நின்றுடும், பஸ்ஸு மூவ் ஆகாது.
ஆனால் manthiram வந்து சொல்லணும்.
ஸ்தம்பன manthiram சொல்லி அந்த கருப்பு மஞ்சளில் பிரயோகம் பண்ணி அதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நாம் ஒரு பஸ்ஸுலையோ கார்லையோ ஏதோ ஒரு வண்டியில் வாகனங்களில் ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கும்போது நாம் எந்த இடத்துல அதை ஓப்பன் பண்ணி திறக்கிறோமோ அந்த இடத்துல வந்து அந்த வாகனங்கள் ஓடாது, நின்றுடும். அதுக்கு பிறகு தான் ஸ்தம்பனம், நிறுத்தி வைத்தல் அப்படின்றது.
கண்டிப்பாக, நிச்சயமாக. ஸோ இது
சரிங்களா? அப்போது இந்த கருப்பு மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் கருப்பு மாந்திரிகம் பற்றிய புத்தகங்கள் இருக்குது. அதை இப்போ யாருக்கும் வெளியில் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. என்ன காரணம்னா அதை வந்து தவறாக மட்டும்தான் கையாள முடியும். அதனுடைய பூஜையே வந்து அசைவ பூஜை தான். சைவ முறையில் செய்யக்கூடிய பூஜைகள் இன்றைக்கி எல்லாருக்கும் பலன் கொடுக்குது. அசைவ முறையில் வந்து எல்லாரையும் வந்து கெடுக்கிறது, அவங்கள வந்து இல்லாமல் பண்ணுறது, அதை மாதிரி பண்ணுறதுக்காக இந்த கருப்பு மாந்திரிகம் பயன்படுத்தப்பட்டது. அதை வந்து இன்றைக்கி வந்து தடை செய்யப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து அப்படி வந்து இப்போ செய்கிறது இல்லை.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, அதே மாதிரி எப்படி பார்த்தீங்கன்னா தாந்திரிகம் அப்படின்னா கிட்டத்தட்ட பரிகாரம் தான் தாந்திரிகம்னு சொன்னீங்க. manthiram, அதாவது மாந்திரிகம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து பவர் அதிகமாக, சக்தி அதிகமாக, மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சக்தி அதிகமாக.
பரிகாரம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து ஒரு மிக பிரபலமான திரைப்பட நடிகை, மிக மிக பிரபலமான திரைப்பட நடிகை, அவங்க எங்கிட்ட கன்சல்டிங் வருவாங்க. அவங்களுக்கு சில நல்ல வேலைகள்லாம் முடிஞ்சுச்சு. அவங்களுடைய தோழி இன்னொரு நடிகை, அந்த நடிகைக்கு திருமணமானாவே வந்து அந்த திருமண வாழ்க்கை வந்து நிற்க மாட்டேங்குது. உங்கள்கிட்ட வந்து நான் நல்லா இருக்கேன், அவங்கள நான் கூட்டிகிட்டு வர்றேன், அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, நல்லா இருக்கிற மாதிரி செஞ்சு தர முடியுமான்னு கேட்டாங்க. ஒரு உதாரணத்துக்காக அதை நான் சொல்கிறேன். நான் தான் அவங்களுக்கு எங்கிட்ட வந்து நல்லது நடக்கணும்னு கர்மா இருந்தால் அவங்க எங்கிட்ட வரட்டும். நான் யாரையும் தேடி போய் ஜாதகம் பார்க்குற வேலை எனக்கு இது வரைக்கும் இல்லை, இதுக்கு பிறகும் இருக்காது. என்னை தேடி வர்றவங்களுக்கு அல்லது ஃபோன் மூலமாக கேட்குறவங்களுக்கு செஞ்சு தருவேன். அப்புறம் அவங்க பணி நிமித்தமாக வந்து மலேசியா போயிட்டாங்க. அவங்க வந்து பூர்வீகம் வந்து மலேசியா. அவங்க சொன்ன அந்த தோழி வந்து வரல. இருந்தாலும் அவங்க போகிற போக்கில் அவங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான பிரச்சனைகள் அந்த ஜாதகத்தில் இருக்குது. இதை அதாவது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா திதி சூனிய ஜாதகம்னு பேர். அதெல்லாம் நிறைய பேர் யூடியூப்பில் போடுறத பார்த்தா எனக்கே பயமாக இருக்கும். எப்படி இருக்குன்னா, திதி sooniyam என்று உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த திதியில் இப்படி பண்ணுங்கள், இந்த திதியில் அப்படிலாம் இல்லை. திதி sooniyam என்பது நாம் பிறக்கும் பொழுது ஏற்பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிர்மால்ய தோஷ பீடைன்னு பேர். நிர்மால்ய தோஷ பீடை அப்படின்னு சொன்னால் எல்லாமே இருக்கும், ஆனால் ஒன்றும் இல்லாமல் தத்திரம் பிடிச்சிருக்கும். நித்திய தத்திரவான் அப்படின்னு பேர்.
எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்.
இல்லாத மாதிரி தான் இருக்கணும். அப்போ அதை சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 5 கோவிலை ஒரே நாளில் 5 விதமான முறை பிரகாரம் வழிபடணும். இந்த கோயிலுக்கு போனால் இப்படி வந்து இன்ன எண்ணிக்கையில் தீபம் ஏற்றணும், இன்ன விதமான எண்ணெய் போட்டு தான் தீபம் ஏற்ற வேண்டும். அதை முடித்த கையோடு இந்த கோயிலுக்கு போகணும். இப்படி வந்து ஒரு 5 கோயிலுக்கு தொடர்ச்சியாக போகணும். இந்த 5 கோயிலுக்கும் தொடர்ச்சியாக போனதுக்கு பிறகு திருவாரூரில் போயிட்டு தியாகராஜ சுவாமியை தரிசனம் பண்ணணும். இப்படி செய்து விட்டால் தியாகராஜரே மனம் இறங்கி அவன் தலையில் எழுதிக்கூடிய அந்த தவறான எழுத்துக்களெல்லாம் மாத்துறாரு அப்படின்றத நான் கண்ட உண்மை. நிறைய பேர் திதி sooniyam உள்ளவங்களை நான் அனுப்பியிருக்கேன்.
இல்லை அவங்க போனாங்களா?
இல்லை இல்லை, எனக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொன்ன நடிகை அவங்க சொந்த வேலையாக மலேசியா போயிட்டாங்க. இந்த திருமணம் 2-3 முறை நடந்து கூட திருப்தி இல்லாத திருமண வாழ்க்கையில் தவிச்சிட்டு இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தை தான் என்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க கடைசி வரைக்கும் என்கிட்ட வரல. நான் எதுக்காக சொன்னேன்னா, ஒருவேளை அப்படிப்பட்ட ஜாதகங்களெல்லாம் இருப்பவர்கள் எங்கிட்ட சொன்னாங்கன்னா நான் உடனே இதுக்கு எந்திரம் ரெடி பண்ணிக்கோங்க, தாயத்து போட்டுக்கோங்கெல்லாம் சொல்கிறது இல்லை. திதி sooniyam இருந்தால் இந்த மாதிரியான கோவில்களுக்கு மட்டும்தான் போக வேண்டும். அப்படி போனால் உங்களுடைய தலையெழுத்து மாறி நீங்கள் நல்ல நிலைமையில இருப்பீங்க அப்படின்றத வந்து சொல்கிறேன். அப்போ இதுக்கு பேர் என்ன? பரிகாரம்.
பரிகாரம், அதாவது தாந்திரிகம்.
இதுதான் பரிகாரம்.
இதுதான் தாந்திரிகமும் கூட.
தாந்திரிகம் என்பது வந்து முதல்ல சொன்ன மாதிரி வந்து அந்த பொருட்களை வைத்து இறைவனை வந்து திருப்திப்படுத்துறது. பரிகாரம் என்பது நாமே நம்மளுடைய உடலால் அந்த இடத்துல போய் நின்று நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனமும் நம்மளுடைய எண்ணமும், இறைவா நீயே கதி, என் தலையெழுத்தை நீ எந்த நேரத்தில் என்ன மைண்டில் எழுதுனே தெரில, இப்போ மாற்றி எழுதுன்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு வந்துடுறதுக்கு பேர் தான் வந்து பரிகாரம்.
பரிகாரம் நிச்சயமாக. அதே மாதிரி இந்த மாந்திரிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்சிகள் செடிகள்லாம் வந்து உதவி பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் உண்மையா?
இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நம்ம வந்து அந்த செடிகள் அப்படின்றத எடுத்துட்டோம் அப்படின்னாவே அந்த செடிகளுக்கு நாம் வந்து காப்பு கட்டணும். அப்புறம் காப்பு கட்டினதுக்கு பிறகு பூஜை பண்ணணும். எல்லா நேரங்கள்லையும் போய் காப்பு கட்ட முடியாது. குறிப்பிட்ட செடியை குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் காப்பு கட்டணும். இதெல்லாம் காப்பு கட்டி அதுக்கு பூஜை செய்து அதற்கு பிறகு அதை எடுத்துட்டு வந்து பஸ்பம் பண்ணி அதை வந்து சில பொருட்கள் வாசனாதி திரவியங்களெல்லாம் போட்டு கல்வத்தில் போட்டு அரைக்கணும். அப்படி அரைக்கும் போது வாயில் துணியை கட்டிக்கணும், வேறு வார்த்தைகள் எதுவும் பேசக்கூடாது. நாம் என்ன தெய்வத்தை வந்து சித்தி பண்ணியிருக்கோமோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கல்வத்தில் அரைக்கணும். சரிங்களா? இப்படி அரைச்சி மறுபடியும் என்ன பண்ணணும்னா அது வந்து மையாக வரும். அந்த மையை எடுத்து தான் நிறைய பேர் நான் மை வச்சுருக்கேன் மை வச்சுருக்கேன்பாங்க. அந்த மையாக வந்து அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, முல்லை மலருடைய ஆணிவேர், மல்லிகை மலருடைய ஆணிவேர், நன்னாரியினுடைய ஆணிவேர், இப்படி பல விதமான பொருட்களுடைய ஆணிவேரெல்லாம் வந்து அதில் வந்து சேரும், சமூலங்களும் சேர்த்து இந்த மையம் வந்து கஷ்டம் தீரணும், கடனில் இருக்க கடன் இதாகணும், இல்லை நான் வந்து வீடு கட்டுறது தடை கட்டி அப்படியே நிற்கிது, அதனால் எனக்கு இது பண்ணுங்கன்னொடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறான், அவன்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வாங்கிட்டு ஒரு டப்பாவில் மை போட்டு கொடுத்துட்றான். அவனுக்கு வேலை நடக்குதான்னா நடக்குது. எங்கிட்ட வந்து நிறைய பேர் சார் அங்கே போய் மை வாங்கினேன், இங்கே போய் வாங்கினேன், வேலை நடக்குது. எதனால் நடக்கலை அப்படின்னா நான் முதல்ல சொன்னது தான். தனுசு ராசிக்காரங்களுக்கு மல்லிகை மலர் ஆகாது. மல்லிகை மலருடைய வேரையை எடுத்து இவனுக்கு நீ பஸ்பம் பண்ணிட்டு மை போட்டு கொடுத்தனா எப்படி வேலை நடக்கும்?
ஸோ
விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு முல்லை மலர் ஆகாது, அது எப்படி வேலை செய்யும்?
இப்போ ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கும் ஸ்பெஷலாக என்னென்ன அவங்களுக்கு வேலை செய்யுமோ அதை போட்டு செஞ்சு கொடுக்கணும்.
அதைத்தான் கொடுக்கணும், அதைத்தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன். இப்போ குண்டு மணிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், சிகப்பு கலரில் இருக்கும், கருப்பு.
கருப்பு கலர் இருக்கும்.
நான் பார்த்தது வந்து பச்சை கலர் குண்டு மணி இருக்குது, சாதாரணமாக நம்ம பார்த்துருக்க குண்டு மணி இருக்குது, வெறும் ஒயிட்டாகவே இருக்கக்கூடிய வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய, அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எது யாருக்கு உகந்ததுன்னு பார்த்து தான் நம்ம வந்து பண்ணணும். இப்போ சாதாரணமாக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய கணவன் என்னுடைய பேச்சை கேட்கணும், இதுதான் கேட்பாங்க.
நிச்சயமா.
அப்போ அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லக்கூடியது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கிராம பகுதி நீங்கள் வந்து துளசி வளர்க்குறீங்களான்னு கேட்பேன். ஆமாங்க, நான் துளசி மாடம் இருக்குது, அல்லது வீட்டு வாசலில் இருக்குது, இல்லை கொல்லையில் இருக்குது, துளசி இருக்குது. துளசி தனியாக இருந்துச்சுன்னு சொன்னாவே அந்த குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் என்பது இருக்காது. அப்போ நான் என்ன சொல்லுவேன், அந்த துளசி கூட ஒரு தொட்டால் சினுங்கியை சேர்த்து வைங்கன்னு சொல்லுவேன். அந்த தொட்டால் சினுங்கியும் துளசியும் சேர்த்து ஒரே தொட்டியில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல கணவன் மனைவி ஒற்றுமையாயிடுவாங்க. இதுதான் தாந்திரிகம், சரிங்களா? நம்ம அதை விட்டுட்டு புத்தகத்தெல்லாம் பார்த்து படிச்சுட்டு இந்த புத்தகத்தில் போட்டுச்சு அந்த புத்தகத்தில் படிச்சுட்டு நீ ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்கு வர்றவங்களுடைய வாழ்க்கையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் செடிகள் வந்து உதவி பண்ணுங்கிறதுக்கு வந்து நிறைய விளக்கம் கொடுத்தீங்க. இந்த பட்சிகள் வந்து உதவி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்களே மாந்திரிகத்துக்கு, அது எந்த வகையில்?
சார், பட்சிகள் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறவங்க வந்து உங்களுக்கு ஆலோசனையாக தான் கூறலாம். அது வந்து பட்சிகளை வந்து 24 மணி நேரமும் நம்ம வந்து எடுக்க வேண்டியது இல்லை. ஒரு புதிய முயற்சிக்காக நம்ம போகிறோம், ஒரு கடை அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக போகிறோம், ஒரு வீடு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக போகிறோம், இன்றைக்கி பூமி பூஜை போட போகிறோம், திருமணத்திற்கு தேதி குறிக்கிறோம், இதை மாதிரியான புதிய விஷயங்கள், அதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக போகிறோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக போகிறோம். அது மாதிரி நேரங்களில் தான் இந்த பட்சி. இப்போ உங்களுக்குன்னு சொன்னால் உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருஷத்தை எடுத்துட்டு அந்த நேரத்தில் உங்களுக்கு எது பட்சியாக அமைந்தது, இது பஞ்சாங்கத்திலே இருக்குது. இது ஒரு பெரிய கணக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜாதகம் போடும்போதே அதை பட்சி எதுன்றது வந்துடும்.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து மயில் அல்லது வல்லூறு ஆந்தை இதுதான் உங்களுக்கு பட்சி அப்படின்னா, நீங்கள் இந்த பூமி பூஜை போகிறது ராகு காலமாக இருந்தாலும் யமகண்டமாக இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த பட்சி ஆட்சியில் இருக்க வேண்டும், அரசு அப்படின்னு போட்டிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை பலனளிக்கும், அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தை பலனளிக்கும். இது பட்சியினால் வர்றது. செடி கொடிகள்னால் வர்றதுன்னா நீங்கள் எல்லா செடியுமே வந்து அப்படிலாம் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ராசிக்கு இந்த செடி வந்து சரியாகுமான்றதை பார்த்துட்டு பண்ணுங்க அப்படின்றத சொல்லிட்டோம்.
நிச்சயமா.
இல்லைங்க, பொதுவாக என் வீட்டில் நான் ஏதாவது ஒன்று பண்ணலாமாங்க அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் அந்த ராகு கேது தோஷம் உடையக்கூடியவர்கள், நான் இந்த வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவர்கள், இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள், ராகு கேதுனால கஷ்டப்படுறவங்க கிட்டத்தட்ட நான் சொல்கிறத செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதில் நூற்றுக்கணக்கான கமெண்ட் வரும், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. அதாவது ராகு என்பது பாம்பு இல்லையா, கேது என்பது அதை இதுதான். அப்போ இந்த பாம்பு வந்து எதுக்கு கட்டுப்படும்?
கருடனுக்கு கட்டுப்படும்.
கரெக்டு.
இன்னொன்று மயிலுக்கு கட்டுப்படும். ரெண்டே விஷயம்தான் நீங்கள் பண்ணணும். மயில் தொகையை வாங்கி பூஜை ரூமில் வைங்க. தினந்தோறும் அந்த மயில் தொகை பூஜையில் சாமி கும்பிடும் போது மயில் தொகையை பார்த்து தான் நீங்கள் வணங்க போகிறீங்க. இருக்கட்டும், அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய மயில் தொகையினுடைய அந்த காற்றாலைகள், அதுக்கு கதிர்வீச்சுகள் நம்ம மேலே படும். இன்னொன்று, உங்கள் வீட்டு வாசலில் கருடன் கிழங்கு வாங்கி கட்டுங்கள். அப்போ இந்த தோஷம் இருக்கக்கூடியவர்கள் மயில் தொகையை பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம். கருடன் கிழங்கை வாங்கி வாசலில் கட்டி விடுங்க. நீங்கள் போகும்போது வரும்போது அந்த கருடன் கிழங்கை பாருங்க, ராகுகேது தோஷம் வராது. சரிங்களா? இதுதான் தாந்திரிகம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக மாந்திரீகம் சம்பந்தமாகவும் தாந்திரீகம் தொடர்பாகவும் பரிகாரங்கள் தொடர்பாக நிறைய விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.